Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம். நான் சமீபத்தில், அதாவது Coolie திரைப்படம் வந்து அந்த படம் குறித்த சில எதிர்மறையான கருத்துக்களை எல்லாரும் பரப்பிக்கிட்டு இருந்தாங்க இல்லையா? அந்த சமயத்தில் நான் ஒரு கருத்து பதிவு செஞ்சிருந்தேன், உங்களுக்கு நினைவு இருக்கும். மற்ற மொழிகளில் ஒரு படம் பெரிய படம் வெளியாகுது அப்படின்னா அந்த படம் வந்து தனிப்பட்ட முறையில் பலருக்கு பல்வேறு விதமான விமர்சனங்களை கொடுக்கும். அந்த விமர்சனங்களை அவங்க பதிவும் பண்ணுவாங்க. அதே நேரத்தில் பொதுவாகவே ஜனங்க வந்து அதை பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி பாராட்ட ஆரம்பிச்சிட்டா மீடியாவும் சரி, மற்ற சினிமா ரசிகர்களும் சரி, அந்த பொதுமக்களுடைய மன ஓட்டம் என்னவோ அதுக்கேற்ற மாதிரி வந்து மாறிடுவாங்க. அவங்களும் சரி ஓகே என்ஜாய் பண்ணிட்டோம், படம் சூப்பராக இருக்குது, சூப்பராக இருக்குன்னு சொல்லலைன்னா கூட படம் வந்து பட்டையை கலப்புது, வசூலில் பிரமாதமாக போகுது, எல்லா இடத்துலையும் கூட்டம் நிரம்பி வழியுது அப்படின்னு படம் தொடர்பான செய்திகளை அந்த படத்தை ப்ரமோட் பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி வந்து மாற்றிடுவாங்க. கேஜிஎஃப்க்கு அதான் நடந்தது, பாகுபலிக்கு அதான் நடந்தது, காந்தாராவுக்கு அதான் நடந்தது. அதே போல் விக்ராந்த் ரோனா, இந்த மாதிரி பல படங்கள் வெளியாச்சு. ஏன் அந்த சலாரு, தேவாரா, இப்படியெல்லாம் பல படங்கள். நீங்கள் இந்த படங்களுக்கெல்லாம் வந்து விமர்சனங்கள் எப்படி வந்ததுன்னு யோசிச்சு பாருங்க. பாகுபலி 1 அந்த படத்துக்கு வந்து பிரமாதமாக வந்தது விமர்சனங்கள். ஆனால் பாகுபலி 2க்கு வந்து கலவையான விமர்சனங்கள் தான், போய் பார்த்தீங்கன்னா தெரியும். கேஜிஎஃப் 1 அந்த படத்துக்கு கலவையான விமர்சனம் தான். கேஜிஎஃப் 2 ஓரளவுக்கு அது யூனிக்காக எல்லாரும் பாராட்டியிருந்தாங்க. ஆனால் அந்த தேவரா, அப்புறம் இன்னொரு படம் சொன்னேனே சலாரு, இதுக்கெல்லாம் கடுமையான விமர்சனங்கள் வந்தது. ஆனால் பாக்ஸ் ஆஃபீஸில் அந்த படத்தோட நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா ஆச்சரியப்படுவீங்க. எங்கள் இந்த தேவரான்ற படம் 500 கோடி 600 கோடி அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதே போல் அந்த சலார் அதுவும் 600 கோடின்ட்டாங்க. இன்னும் பல படங்கள் அது போல் நம்மால் சொல்ல முடியும். தெலுங்கு கன்னடத்தில் வந்த பல படங்கள் கலவையான விமர்சனங்கள் இருந்தாலும் அந்த படங்களுக்கான பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷனுங்கிறது நல்லா இருக்குது அப்படின்னு எல்லாருமே சொல்கிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க. காரணம், தெலுங்கு கன்னட மீடியாவும் சரி, விமர்சகர்களும் சரி, அங்கே இருக்கிற மக்களும் சரி, அவங்க முதல்ல விமர்சனத்தை பொருட்படுத்துறதில்லை. அதே போல் விமர்சகர்கள் பொதுமக்கள் என்ன மனநிலையில் இருக்காங்களோ அதை அப்படியே வந்து பிரதிபலிக்கிற மாதிரி தான் அவங்க மாறிடுறாங்க. அதனுடைய விளைவு படங்கள் வந்து ரொம்ப சர்வசாதாரணமாக 1000 கோடி 1100 கோடின்னு சொல்லிட்டு பெரிய இலக்கை கடந்து போயிட்டே இருக்கு. ஆனால் இங்கே என்ன நடக்குது? படம் நல்லா இருக்குது, சில குறைகள் இருக்குது அல்லது சில விமர்சனங்கள் இருக்குன்னா அந்த விமர்சனங்களை மட்டுமே பெருசாக்கி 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 கடைசியில் படம் நல்லா இல்லை அப்படின்ற ஸ்டாம்ப் அடிச்சிருவாங்க. பெரிய பொருட்செலவில் பெரிய ஒரு ஒரு சுவாரஸ்யமான படமாகவே இருந்தால் கூட அந்த படத்தை ஓட விடாமல் பண்ணுறதுல அவங்க ரொம்ப கில்லாடி. தமிழில் மட்டும்தான் இது, இந்தியாவிலேயே தமிழில் மட்டும்தான் சினிமாவுக்கு இப்படி ஒரு மோசமான நிலைமை இருக்குது. வேறு எந்த மொழியிலும் அது கிடையாது. இந்தியில் அதே போல தான், இந்தியில் கொண்டாடுறாங்க.
மற்ற நீங்கள் தெலுங்கு, மலையாளம், கன்னடா இங்கே எல்லாத்துலேயுமே வந்து படங்கள் எப்படி போகுது அப்படின்னு பார்த்துருப்பீங்க. அந்த படங்களுக்கு என்ன மாதிரி விமர்சனங்கள் வருது அப்படிங்கிறதையும் பார்த்துருப்பீங்க. குறிப்பாக மலையாளம்னு சொன்னதுனால சொல்கிறேன், அந்த சந்திரான்னு ஒரு படம் வந்தது இல்லை, இந்த லோக்கா சந்திரா அப்படின்னு ஒரு படம், அது 5 பார்ட்டாக எடுக்க போகிறேன்னு முன்கூட்டி அனௌன்ஸ் பண்ணி தான் அந்த படத்தை விட்டாங்க. அந்த படத்துக்கு பாராட்டுகள் ஒரு பக்கம்னா அதுக்கு நிகராக கடுமையான விமர்சனங்கள். இது மூடத்தனமான ஒரு படம், இது வந்து லாஜிக்கே கிடையாது சுத்தமாக, எப்படி இந்த காலத்தில் இந்த நவீனமயமான 22ஆம் நூற்றாண்டில் இதை போய் நம்ப சொல்கிறீங்க அப்படியெல்லாம் விமர்சனங்கள் மலையாளத்தை வந்தது. பட் அவங்க அதை பற்றிலாம் கவலையே படல. அந்த படம் வந்து இன்னைக்கு மலையாளத்தில் நம்பர் 1 படம், மலையாள ஹிஸ்ட்ரியிலே கலெக்ஷனில் நம்பர் 1 படம். இதுக்கெல்லாம் காரணம் என்னென்னா அந்த என்விரான்மெண்ட்டு பாசிட்டிவாக இருக்குது, என்கரேஜ்மெண்ட் பண்ணுற மாதிரி இருக்குது, ஹெல்த்தியாக இருக்குது. ஆனால் தமிழில் ஒரு நோயுற்ற மனதுடைய ஒரு கூட்டம், ஒரு பெருங்கூட்டம், அது வந்து ஒவ்வொரு பெரிய படத்தையும் அழிச்சிக்கிட்டு இருக்கு. இப்போது ரஜினி படத்தை மட்டும் சொல்கிறேன் அப்படின்னு யாரும் நினைக்காதீங்க. நான் இதில் நிறைய படங்கள் என்னால் சொல்ல முடியும். அதில் முக்கியமான 2 படங்கள் அப்படின்னு சொல்கிறதுன்னா நான் ரஜினி படத்தை தான் சொல்லுவேன். ஒன்று வேட்டையன், இன்னொன்று இந்த Coolie. இந்த வேட்டையனுங்கிறது எவ்வளோ நல்ல படம், அது எந்த அளவுக்கு பாசிட்டிவான அதுக்கு விமர்சனம் வந்ததுன்னு எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அந்த படத்தை குறிப்பிட்ட ஒரு கூட்டம் வந்து நெகட்டிவ் பரப்பி அந்த படம் டிசாஸ்டர் அப்படின்னு சொல்லி படத்துடைய வசூலை பெருமளவு பாதிக்க வச்சாங்க. அதே படம் ஒரு வருஷம் கழித்து ஜப்பானில் ஓடுது, அங்கே ஆப்பிரிக்காவில் ஓடுதுன்னு நம்ம பாராட்டிக்கிட்டு உட்காந்துருக்கோம். இங்கே ஓடும்போது கோட்டை விட்டோம். அந்த படம் அதனுடைய அந்த கண்டென்ட் வெயிட்டுக்கு, அதில் இருந்த ஸ்டார் காஸ்ட்டுக்கு அது சரியாக வந்து அந்த படம் போயிருந்தால் நிச்சயமாக ஒரு 600லேருந்து 700 கோடி வரைக்கும் அந்த படம் வசூலிச்சிருக்க வேண்டிய படம் அது. அடுத்த படம் பார்த்திங்கன்னா இப்போ அண்மையில் வெளியாகி இப்போ ஓடிடியில் ஓடிக்கிட்டு இருக்கிற அந்த Coolie திரைப்படம். இந்த Coolie திரைப்படம் விமர்சன ரீதியாக நமக்கு ஒரு மாறுபட்ட பார்வை இருக்குது, அதை நாம் எந்த இடத்துலையும் மறுக்கவே இல்லை. ஆனால் ஜனங்க கொண்டாடுறாங்க. ஒவ்வொரு தேட்டர்லேயும் அந்த யூடியூபர்ஸும் சரி, அல்லது அந்த விமர்சனங்களை பற்றிய பார்வையை பதிவு பண்ணுறவங்களும் சரி, போய் கேட்குறது இந்த நெகட்டிவ் ரிவ்யூ பற்றி என்ன நினைக்கிறீங்க? அட அதை கிடக்கு சார், நாங்கள் அதெல்லாம் கண்டுக்கவே இல்லை, நாங்கள் ரஜினிக்காக வந்து என்ஜாய் பண்ணுறோம், எங்களுக்கு பிடிச்சது, நாங்கள் ரிப்பீட்டடாக வருவோம் அப்படின்னு சொல்லி அத்தனை பேரும் பதிவு பண்ணுறாங்க, அத்தனை பேரும் படத்தை என்ஜாய் பண்ணுறாங்க. ஆனால் கடைசியில் அந்த படத்துக்கு என்ன பேர்? எதிர்பார்த்த மாதிரி அந்த படம் அமையாதனால ரஜினிக்கு வருத்தம் அப்படின்னு அண்மையில் புதிய தலைமுறையில் பதிவு பண்ணுறாங்க.
அது அந்த மாதிரி படமா? எதிர்பார்த்த மாதிரி அமையாமல் ரஜினிக்கு வருத்தம் தந்த படமா அது? அந்த படத்துடைய வசூல் என்னன்னு டிக்ளேர் பண்ணிட்டாங்க தயாரிப்பு நிறுவனம். அவங்க அறிவித்த வரைக்குமே 404 கோடின்னு வந்துருச்சு. அறிவிக்காதது இன்னொரு 200 கோடி, ஒரு 600 ப்ளஸ் அந்த படத்தோட வசூல் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். பிளாக் பஸ்டர்னு யுனானிமஸாக டிக்ளேர் பண்ண ஒரு படத்தை இது ஏமாற்றம் தந்த படம்னு அவங்க சொல்கிறதுக்கு காரணம் என்ன? இந்த நெகட்டிவ் ரிவ்யூஸ். நான் இப்போ இந்த வீடியோவில் இந்த காந்தாரா, இப்போ வந்து அந்த Kantara Chapter 1 இந்த படம் எவ்வளவு அதை நான் அதை பற்றி இப்போ பேசுகிறேன். அந்த படத்தோட சில ஸ்டில்களை அதில் நான் சேர்த்துருக்கேன், நீங்கள் அதை பாருங்கள். அந்த படத்தை எப்படி என்கரேஜ் பண்ணுறாங்கன்னு தெரியும். இப்போ அந்த காந்தாரா திரைப்படம் ஃபஸ்ட்டு படத்துக்கு யுனானிமஸான வரவேற்பு, பாராட்டு. ஆனால் அந்த இரண்டாவது படம் இப்போ ரிலீஸ் ஆகி ஓடிக்கிட்டு இருக்கே, இந்த படம் ரிலீஸ் ஆன முதல் நாளுக்கு முந்தினாலே இந்த படத்துக்கு ப்ரீமியர் போட்டாங்க, பெய்டு ப்ரீமியர். அந்த ப்ரீமியரில் இந்த படத்தை பற்றியே பலரும் கருத்து சொல்லிட்டாங்க. நான் கூட அந்த ப்ரீமியரில் பார்த்துட்டு வந்தால் ரிவ்யூ சொன்னேன். அந்த ரிவ்யூவில் வந்து பாசிட்டிவான விஷயங்களை மட்டும்தான் சொல்லியிருப்பேன், அதோட நெகட்டிவ் நான் சொல்லலை. இந்த படத்துக்கு பாசிட்டிவ்ன்றது இரண்டாம் பாதியில் வர்ற ஒரு பெரிய காட்சி, ஒரு 10 நிமிட காட்சி அது. அந்த ஒரு காட்சி அந்த படத்தை தூக்கி நிப்பாட்ட போதும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். நீங்கள் போய் படத்தை பாருங்கள், பார்த்துட்டு வந்து நான் சொன்ன கருத்து தவறாக இல்லையாங்கிறத நீங்கள் சரியாக இல்லையாங்கிறத கமெண்ட்டில் தெரிவிங்க. அந்த படம் முதல் பாதி 1 மணி நேரத்துக்கு மேலே முதல் பாதி போகுது. 1 மணி நேரம் ஒரு 20 நிமிஷத்துக்கு மேலே நம்ம உள்ள இழுக்கவே இல்லை. அது நம்ம பக்கத்தில் உட்கார்ந்த நண்பர் வந்து அவர் இந்த படத்து மேலே ரொம்ப ஆர்வத்தோடு வந்தவர் தான். படம் ஓடிக்கிட்டு இருக்க அரை மணி நேரத்தில் தூங்கிட்டார். பல பேருக்கு வந்து கதைக்குள்ளேயே போக முடியாத ஒரு நிலைமை, அந்த அளவுக்கு வந்து டீட்டெயிலிங்காக இருந்தது. அதே போல் ரொம்ப அந்நியத்தனமாக இருந்தது அவங்களுக்கு. வந்து இது ரொம்ப என்னடா முதல் சாப்டரில் முதல் காந்தாராவில் வந்து எடுத்தெடுப்புலேயே நம்ம உள்ளே கூட்டு போயிடுச்சு. ஏன்னா அந்த பஞ்சுருளி அந்த தெய்வம் வர்றது, அதுக்கப்புறம் வந்து அந்த வராக சுவாமி வந்து அந்த காட்டில் வர்றதுன்னு காட்டுற அந்த காட்சிகளெல்லாம் எடுத்தெடுப்புலேயே ஒரு ஷாக்கை கொடுக்கும், நம்மளை உள்ளே கொண்டு போயிடும், அந்த உலகத்துக்குள்ளே இழுத்துரும். பட் இந்த படம் வந்து அதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்குது, 1 மணி நேரத்துக்கு மேலே எடுக்குது. அது எவ்வளோ பெரிய ஒரு மைனஸ் அந்த படத்துக்கு. அதே போல் இடைவேளைக்கு பிந்தைய காட்சிகளில் கிளைமேக்ஸ் எல்லாம் வந்து நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரியான ஒரு கிளைமேக்ஸ் தான். அந்த சண்டை காட்சிகள்லாம் ஏற்கனவே பார்த்த மாதிரி தான். ஸோ அது ஆப்வியஸ்லி போர் அடிக்கிற ஒரு விஷயந்தான். ஆனால் மக்கள் அதை பார்க்குறாங்க. நமக்கு அது, எனக்கு போர் அடிக்குது, உங்களுக்கு அது போர் அடிக்காமல் நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஜனங்க அதை பார்க்குறாங்க. நான் என் கருத்தை சொல்லிட்டேன். ஆனால் மக்கள் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த படத்தை செலிப்ரேட் பண்ணுறாங்க. எங்கே? தமிழில், தெலுங்கில், மலையாளத்தில், ஹிந்தியில், இன்டர்நேஷ்னல் லெவலில் அந்த படத்தை வந்து கொண்டாடுறாங்க. கலெக்ஷன் வந்து முதல் நாள் குறைவாக இருக்குது, அடுத்த நாள் பரவாயில்லாமல் இருக்குது, அடுத்த நாள் தூக்கிட்டு போகுது. இன்றைக்கி வந்து படம் ஸ்டெடியாக நிற்கிது, பெரிய அளவுக்கு போய்கிட்டு இருக்கு. இந்த நிமிடம் வரை இந்த படத்தினுடைய மொத்த வசூல் 400 கோடிகள் ப்ளஸ் அப்படின்னு டிக்ளேர் பண்ணிட்டாங்க.
இப்போ இன்னும் பலர் வந்து அந்த படத்தை பூஸ்ட் பண்ணுறாங்க தங்களால் முடிஞ்ச வரைக்கும். இப்போ அவங்களுக்கு அதனால் பர்சனலாக எந்த லாபமும் கிடையாது, அவங்க இன்ஃப்ளூயன்ஸ் கிடையாது. ஆனால் அந்த படத்துக்கு அவங்களே வந்து ஒரு டெம்ப்ளேட் கிரியேட் பண்ணுறாங்க, கண்டென்ட் கிரியேட் பண்ணுறாங்க, ஒரு அந்த வாசகங்கள், அந்த என்ன சொல்லுவோம், அதை ஸ்லோகன்ஸ் ரெடி பண்ணுறாங்க, படம் சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு பரப்புகிறாங்க. இப்போ என்ன ஆகுதுன்னா, என்னதான் இருக்கு ஒரு வாட்டி போய் பார்க்கலாம்டா அப்படின்னு போகிற கூட்டம் வந்து அதிகமாயிட்டு இருக்கு. படம் ஆவரேஜான ஒரு படம், சுமாரான ஒரு படம், ஏன் சொல்லப்போனால் நெகட்டிவாக போயிருக்க வேண்டிய ஒரு படத்தை அவங்க பாசிட்டிவாக மாற்றுறாங்க. தமிழ் சினிமா கற்றுக்கணும். அது பாசிட்டிவாக வந்திருக்க வேண்டிய ஒரு படம், இன்னும் பெரிய லெவலுக்கு போயிருக்க வேண்டிய படம், ப்ரொடக்ஷன் ஹவுஸ் டிக்ளேர் பண்ணுது, 404 கோடின்னு டிக்ளேர் பண்ணுது. அப்படியெல்லாம் இருக்கிற ஒரு படத்தை அடுத்த கட்டத்துக்கு தூக்கிட்டு போக வேண்டியது யாரோட வேலை? ப்ரொடக்ஷன் ஹவுஸ் அதை பண்ணிக்கிட்டு இருக்கு. நல்ல ரசிகர்களாக இருந்தால் ரசிகர்களை அதை தூக்கிட்டு போகணும், நல்ல ரசிகர்களாக இருந்தால் அதை பரப்பணும். நார்த் இந்த Coolie படத்துக்கு இந்த கண்டென்ட்டை ப்ரொமோட் பண்ணதெல்லாம் யாருன்னா நார்த்தில் இருக்கிற பசங்க. நார்த்தில் சோசியல் மீடியாவில் ஆக்டிவாக இருக்கிற பல பேர். இந்த சுமித் கடல் அப்படின்னு ஒரு யூசர் இருக்காப்புல ட்விட்டரில், நீங்கள் அவரது போய் பாருங்கள், ரொம்ப நாள் ஆயிடல. இந்த Coolie படத்தை வந்து அந்த யூசர் வந்து கொண்டாடி இருப்பார். Coolie படத்துக்கான தகவல்கள், பாசிட்டிவான தகவல், அவ்வளோ தகவல்களை வந்து பரப்பியிருப்பார். ஏன்னா அப்படியெல்லாம் செஞ்ச என்ன, நீங்கள் என்ன குடிமொழி போயிடுமா உங்களுக்கு? கிரீடம் கீழே விழுந்துருமா? என்ன ஆகிடும்? ஒரு தமிழ் சினிமாவுக்கு நியாயமாக கிடைக்க வேண்டிய பெருமையை சிதைக்கிற ஒரு சிறுமை தான் உங்களுக்கெல்லாம் கிடைக்கும். அதை தான் தொடர்ச்சியாக பண்ணிக்கிட்டு இருக்கீங்க பல படங்களுக்கு. நான் வந்து இப்போ கங்குவா, தக் லைஃபு இந்த மாதிரி படங்களை பற்றியெல்லாம் நான் பேசவே இல்லை. கங்குவான்றது அது குப்பை படம் தான். அந்த லியோ, கோட்டு இதெல்லாம் வந்து படுகுப்பை தான். இதில் அஜித் படத்திலேயே கூட வந்து விடாமுயற்சி கிளாசிக்கான படம்னா குட் பேட் அக்லி வந்து ஒரு மசாலா படம் தான். பட் அந்த படத்தை ரசிகர்கள் ரசிக்கிறாங்கன்னும் போது நம்ம அதை ஏற்றி விடுறதுல தப்பு இல்லை. அதே போல தான் தக் லைஃபு. தக் லைஃப் வந்து இருக்கிறதுலே மோசமான படம். அதில் அந்த பார்வை வந்து எனக்கு அந்த படம்லாம் ஓடணும் அப்படின்ற ஒரு நினைப்பு நமக்கு கிடையாது. ஆனால் இந்த படங்கள்லாம் நல்லா போக வேண்டிய படங்கள் இல்லை. இப்போ இன்னும் அண்மைய உதாரணம்னா இட்லி கடை. அந்த படத்துக்கு ரிவ்யூஸ் எல்லாம் எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். அந்த படத்தை பார்த்த ஜனங்களோட மென்டாலிட்டி எப்படி இருந்ததுன்னு கேளுங்க. ஆனால் அந்த படத்தை ப்ரொமோட் பண்ண நம்ம தவறுறோம். அது ஏன் வேலையா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். உங்கள் வேலை அந்த படத்தை வந்து ப்ரொஃபஷனலாக ப்ரொமோட் பண்ணி தூக்கிட்டு போங்க அப்படின்னு சொல்ல, சமூக வலைதளங்களை பாவிக்கிறீங்க, மற்ற பல விஷயங்களை எழுதுறீங்க. ஒரு கூட ஒரு வரி இந்த படம் நல்லா இருக்குது பாருங்கடான்னு சொன்னால் என்ன கெட்டுற போகிறீங்க? அந்த படம் நல்லா ஓடுச்சுன்னா ப்ரொடியூசருக்கு தான் காசு, தனுஷுக்கு தான் காசுன்னா கூட தமிழ் சினிமா ஹெல்த்தியாக இருக்கும். தேட்டருக்காரங்க ஓரளவுக்கு வந்து தாக்கு பிடிப்பாங்க. இதை தொடர்ச்சியாக வந்து நம்ம செய்ய தவறுறோம். மற்ற மொழிக்காரர்கள் பிரமாதமாக செய்கிறாங்க.
நீங்கள் கன்னட சினிமா பாடுறா, ஒரு காலத்தில் அது எப்படி இருந்தது, ஈ ஓட்டிக்கிட்டு இருந்தது, பெங்களூர் எல்லையை தாண்டாது, பெங்களூர்லேயே கூட தமிழ் படம் போனால் தான் தேட்டருக்கு லைஃபு, என்னடா கடைசியில் கன்னட படம்லாம் இப்படி சக்கப்போடு போடுது அப்படின்னு ஒரு பக்கம் ஆதங்கப்படுறீங்க. தெலுங்கை நம்ம தொடவே முடியாது போலகுதே, எங்கேயோ போயிட்டான அவன் அப்படின்னு பிரமிச்சு போய் நிற்கிறீங்க. இப்போ மலையாள படங்களை பார்த்து பேன்னு பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, என்னடா அவன் ரேஞ்சே வேறையா இருக்குன்ட்டு. ஆனால் இவங்களுக்கெல்லாம் அப்பா, இவங்களுக்கெல்லாம் தாத்தா யாருன்னா நம்ம சினிமா, நம்ம தமிழ் சினிமா. இவங்கெல்லாம் கற்றுக்கிட்டதே எங்கன்னா தமிழ் சினிமா பார்த்து தான். இவங்கெல்லாம் பிரமிச்சு போய் வாயை பொளந்துக்கிட்டு நின்னதே எங்கன்னா இந்த தமிழ் சினிமா மேக்கர்ஸ், நம்ம தமிழ் சினிமாவில் இருந்தாங்களே அந்த ஜாம்பவான்களை பார்த்து தான். அவங்களுக்கெல்லாம் வந்து முன்னோடியாக நின்று அந்த வசூலில் கூட முன்னோடியாக நின்னதே யாருன்னா நம்ம தமிழ் சினிமா தான். நம்ம தமிழ் சினிமாவோட 2.0 தான் வந்து பல ஆண்டு காலமாக நம்பர் 1 படமாக நின்றுச்சு வசூலில். அதுக்கப்புறம் தான் அதை தாண்டி இவங்கெல்லாம் வராங்க. அப்படிப்பட்ட பெருமைகள் கொண்ட தமிழ் சினிமாவை இன்னைக்கு கீழே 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 கொண்டு போகிறது யார்? ரிவ்யூங்கிற பேரில் நெகட்டிவ் பரப்புகிற சில மோசமான சைக்கோக்கள். இன்னொரு பக்கம் ஒரு குறிப்பிட்ட நடிகருக்காக வந்து எவ்வளோ வேணாலும் கீழ்த்தரமான வேலைகளை செய்யலாம் அப்படின்னு முடிவு பண்ணி களத்தில் இறங்கியிருக்கிற இன்னும் சில ஜால்ரா கோஷ்டிங்க. இந்த கும்பலால் தான் வந்து இன்றைக்கி தமிழ் சினிமா படுபாதாளத்தை நோக்கி போயிட்டுருக்கு. நல்ல படங்கள் எல்லாம் தாக்கு பிடிக்க முடியாமல் தடுமாறிக்கிட்டு இருக்கு. இது என்னைக்கு மாறும்? இந்த கேள்வி வந்து தொடர்ச்சியாக தொடர்ந்துக்கிட்டே இருக்குது. இது மாறணுன்னா முதல்ல தமிழ் சினிமா, தமிழ் சினிமா சங்கங்கள், தமிழ் சினிமா தயாரிப்பாளர்கள் இவங்கெல்லாம் இணைந்து ஒரு ஸ்ட்ராங்கான கடுமையான ஒரு முடிவை எடுக்க வேண்டிய ஒரு காலகட்டத்தில் வந்து நிற்கிறாங்க.